பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து எந்த அச்சுறுத்தல்களையும் எதிர்கொள்ளக்கூடிய விதமாக தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் கல்பாக்கத்தில் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை நடைபெறவுள்ளது. காஷ்மீரில் பஹல்காம் பகுதியில் பாகிஸ்தான் ஆதரவு தீவிரவாதிகள் நடத்திய தாக்குதலை தொடர்ந்து இரு நாடுகளுக்கிடையே போர் பதற்றம் நிலவி வருகிறது. இந்த தாக்குதலுக்கு எந்த நேரத்திலும் இந்தியா பதிலடி கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் நாடு முழுவதும் நாளை போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகைகளை நடத்துமாறு அனைத்து மாநில அரசுகளுக்கும் மத்திய உள்துறை அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. ஐம்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு நடைபெறக்கூடிய இந்த போர் ஒத்திகையில் எதிரி நாட்டு தாக்குதலிலிருந்து தப்பிக்க மக்களுக்கு பயிற்சி அளிக்கப்பட உள்ளது. அதன்படி டெல்லி, ஹைதராபாத், அகமதாபாத், விசாகப்பட்டினம், சண்டிகர், அமிர்தரஸ், லூதியானா உட்பட இருநூற்று நாற்பத்தி நான்கு இடங்களில் போர்க்கால ஒத்திகைகள் நடைபெறவுள்ளன. தமிழ்நாட்டில் சென்னை மற்றும் கல்பாக்கம் அணுமின் நிலையம் பகுதிகளில் போர்க்கால ஒத்திகை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. நிலையில் போர் பாதுகாப்பு ஒத்திகைக்கான முன்னேற்பாடுகள் தொடர்பாக மத்திய உள்துறை செயலாளர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது. இதில் அனைத்து மாநில உள்துறை செயலாளர்கள் மற்றும் அதிகாரிகள் காணொலி காட்சி வாயிலாக பங்கேற்றனர். சென்னை தலைமை செயலகத்திலிருந்து உள்துறை செயலாளர் தீரஜ்குமார், பொதுத்துறை செயலாளர் மற்றும் அதிகாரிகள் இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் கலந்து கொண்டனர். நிலையில் பாகிஸ்தான் விவகாரம் தொடர்பாக தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவலுடன் பிரதமர் நரேந்திர மோடி ஆலோசனை மேற்கொண்டார். அப்போது நாளை நடைபெற இருக்கக்கூடிய போர்க்கால பாதுகாப்பு ஒத்திகை உள்ளிட்ட விவகாரங்கள் குறித்து ஆலோசிக்கப்பட்டதாக தெரிகிறது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் இரண்டாவது முறையாக அஜித் தோவலுடன் பிரதமர் ஆலோசனை மேற்கொண்டிருப்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. பஹல்காம் தாக்குதல் தொடர்பான சுதந்திரமான விசாரணைக்கு தயாராக இருப்பதாக ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸிடம் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் உறுதியளித்திருக்கிறார். பஹல்காம் தாக்குதலை தொடர்ந்து இந்தியா பாகிஸ்தான் இடையே போர் பதற்றம் நீடித்து வருகிறது. இந்நிலையில் பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷெரீப் ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டரெஸிடம் தொலைபேசியில் உரையாடினார். அப்போது இந்தியா பாகிஸ்தான் இடையேயான விவகாரம் குறித்து இருவரும் ஆலோசனை மேற்கொண்டனர். பஹல்காம் தாக்குதல் தொடர்பான சுதந்திரமான, வெளிப்படையான, நம்பகமான விசாரணைக்கு பாகிஸ்தான் தயாராக இருப்பதாக ஷெபாஸ் ஷெரீப் தெரிவித்தார். அதே நேரம் தாக்குதல் தொடர்பான ஆதாரத்தை இந்தியா வழங்கவில்லை என்றும் தொடர்ந்து ஆத்திரமூட்டக்கூடிய செயலில் இந்தியா ஈடுபட்டு வருவதாகவும் ஷெபாஸ் ஷெரீப் குற்றம் சாட்டியுள்ளார். பாகிஸ்தானின் பொருளாதாரத்திற்கு தீங்கு விளைவிப்பதற்காக சர்வதேச நிதி நிறுவனங்களை அரசியலாக்க இந்தியா முயற்சி செய்து வருவதாகவும் கவலை தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் இடையே அமைதி மற்றும் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்துவதற்கான தன்னுடைய முயற்சிகள் குறித்து பாகிஸ்தான் பிரதமருக்கு எடுத்துரைத்த ஐநா பொதுச் செயலாளர் இந்த விவகாரத்தில் இரு நாடுகளிடையே தொடர்ந்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார்.